Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான நெத்திலி மீன் ஃப்ரை தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். நெத்திலி மீன்னால எல்லாத்துக்கும் பிடிக்கும். குழந்தைங்களுக்கு குறிப்பாக இந்த நெத்திலி மீனை ஃப்ரை பண்ணி அப்படி ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ஒரு பவுலில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூள்லாம் நான் வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறேன்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன். தனி மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேங்க. அதாவது அரை கிலோ நெத்திலி மீனுக்கு இந்த மசாலாக்கள் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கூடுதலாக எடுத்தீங்க அப்படின்னா இந்த மசாலாக்களை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து மீனை வந்து அந்த மசாலா நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கூடவே சீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் மீன் வந்து சாப்பிடாதவங்க கூட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே எண்ணெயில் ஃப்ரை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அளவு கம்மியாக தான் இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அளவு கூடிருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மீனை எண்ணெயில் போடும்போது அந்த சட்டியில் ஒட்டிக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி மசாலாவை கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக அப்படி கலந்து விட்டால் போதுங்க. கலந்து விட்டுட்டு லைட்டாக அந்த பேஸ்ட் மாதிரி வந் வந்த ப பக்குவத்தில் நம்ம கழுவி வச்சுருக்கிற நெத்திலி மீனை சேர்த்துடலாம். எல்லா மீனையும் விடையுமே இந்த நெத்திலி மீன் வந்து நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே குச்சி சிப்ஸ் மாதிரி இருக்குங்க. அதனால் குழந்தைங்க இந்த ஃப்ரை மட்டும் எங்கள் வீட்டில் எப்போவுமே கேட்பாங்க. மீன் ஃப்ரை பண்ணாலே நெத்திலி மீன் வாங்கி ஃப்ரை பண்ணி தாங்கம்மான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டான, அதுவும் சிப்ஸு டேஸ்ட்டுக்கு இந்த நெத்திலி மீன் ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மசாலாவில் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. நம்ம ரொம்ப நேரம் ஊற விடணும்னு கூட அவசியம் இல்லை. உடனே நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கலான்னாலும் எடுத்துக்கலாங்க. மற்ற மீனெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் பொரித்தாலும் அந்த மீனோட தன்மைக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இந்த மீன் மட்டும் அசல் முறுக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கடையில் வாங்குகிற அந்த குச்சி சிப்ஸ் எல்லாம் எப்படி மொறு மொறுன்னு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நல்ல இந்த மீனோட சுவையே ஒரு தனி சுவை தான். இப்போ மசாலாலாம் போட்டு பரட்டியாச்சு. மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு எனக்கு இன்றைக்கி சூப்பரான பீட்ரூட் சிப்ஸு தான் பண்ண போகிறேன். இந்த பீட்ரூட் சிப்ஸோட வீடியோ என்னோடய அம்மாவின் கையளவு சோறு சேனலில் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ மீன் வந்து பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் எப்போவுமே மீன் பொரிக்கிறதுக்கு அளவாக எண்ணெய் ஊற்றி மீன் பொரிங்க. ஏன்னா நம்ம ரெண்டு மூணு தடவைலாம் யூஸ் பண்ண முடியாது.
அதனால நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ரெண்டு தடவை பொரிக்கிறத நாலு தடவையாக எண்ணெயில் சேர்த்து பொரிச்சுக்கலாங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாம் இல்லையா? மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி ஒவ்வொரு நெத்திலியாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துட்டு உடனே திருப்பி விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து, அதாவது ஒரு மூணு நிமிஷம் கழித்து லைட்டாக அப்படி கிளறி விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா போதும். இது ஒரு நைஸான மீனுங்கிறதுனால நீங்கள் போட்டு அதை திருப்பி திருப்பி போட்டெல்லாம் நீங்கள் பொரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. என்னென்னா பொரிக்கும்போது கொஞ்சம் பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதனால் பக்கத்தில் கொஞ்சம் த பக்கத்தில் நிற்காம கொஞ்சம் தள்ளி நின்று பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு பொரிச்சோன்னா மசாலா கொஞ்சம் கூட உதிரல பாருங்கள். எண்ணெயில் எண்ணெய் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மசாலா கொஞ்சம் கூட உதிரலை. இதே பக்குவத்தில் நீங்களும் இந்த நெத்திலி மீன் ஃப்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்து உங்களோட ஆதரவை கொடுத்துட்டு வர்றவங்களுக்கு ரொம்பவே நன்றிங்க. இப்போ ரெண்டாவது கொஞ்சம் மீனை போட்டு பொரிச்சாச்சு. எப்போவுமே இந்த மீன் ஃப்ரை பண்ணும்போது இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம பொரித்தோம் அப்படின்னா அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவரும் இந்த மீன் மசாலாவோட ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடையில் கிடைக்கக்கூடிய பேக்கெட்டு மசாலா பொடியை வாங்கி ஃப்ரை பண்ணாதீங்க. வீட்டிலையே இந்த மாதிரி ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்லையே இந்த ஃப்ரை வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் மசாலா ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணுறது பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு பேக்கெட் மசாலாக்களை தவிர்த்துருங்க. நல்லா கிறிஸ்பியான நெத்திலி ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. அந்த கருவேப்பிலையோட சேர்த்து எடுத்து தட்டில் சர்வ் பண்ணுறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. வீட்டில் பிள்ளைங்க உடனே ஆளுக்கு ஒன்றா சூடாக எடுத்து கூடவே த டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டாங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டாங்க. சாப்பாட்டுக்கு கூட வெயிட் பண்ணல. இந்த சுவையான நெத்திலி ஃப்ரை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.